ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஏழாம் திருமொழி. இதில் கண்ணன் தளர்நடை நடத்தல் அதை பற்றி பேசுகிறார் ஆழ்வார். சின்ன குழந்தை நடக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படி இருக்கு இப்போ. ஸோ கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு யானை, அது நிறைய சங்கிலி போட்டிருப்பாங்க, அதை இழுத்துன்னு போகுது, மெதுவாக நடக்கிறது. அதே மாதிரி கண்ணனும் நடந்து வருகிறான். இந்த கற்பனையில் இந்த பாசுரத்தை படிங்க. முதல் பாசுரம் இப்படி இருக்குது. தொடர்ச்சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படு மும்மத போனல் சோர படு மும்மத புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல் உடன்கூடி கிங்கிணி ஆரவாரிப்ப உடைமணி பறை கரங்க தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படு மும்மத புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல் உடங்கூடி கிங்கணியாரவாரிப்ப உடைமணி பறை கிறங்க தடந்தாள் இணை கொண்டு சார்ங்க பாணி தளர்நடை நடவானோ. பாசுரம் பெருசாக இருக்குது, ஒன்றும் கஷ்டம் இல்லை. தொடர் சங்கிலிகை, இரும்பு சங்கிலியின் தொடர், யானை கட்டியிருப்பா, அது சலார் பிலார் என்ன, அது இழுத்து நடக்கிற போது சத்தம் அப்படி வரும். சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப, தொங்குகின்றனவும் பொன்கயிற்றில் கட்டியிருப்பனுமான மணிகள் ஒலிப்ப. யானை எப்படி, யானையை கற்பனை பண்ணிக்கோங்க. யானையின் காலில் சலங்கை கட்டின்னு இருக்கா, அது நடக்கிற போது அது சலார் பிலார்னு சத்துறது. அதுக்கப்புறம் மேலே தொங்குற மணியெல்லாம் சத்தம் போடுறது. தூங்கு, தூங்குன்னா தொங்குற, தூங்குகின்ற பொன்மணி ஒலிப்ப. ஆச்சா. படு மும்மத புனல் சோர, யானைக்கு மூன்று இடங்களிலிருந்து மதநீர் சுருகும். அந்த மூன்று வகையான மதநீர் பெருகவும் கரெக்டாக படு மும்மத புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல். அது மெதுவாக நின்று நிதானமாக வாரணம் அங்கே யானை நின்று ஊர்வது போல் நிதானமாக யானை நடக்கும். ஆனால் இந்த சத்தமெல்லாம் கேட்கும்.
தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படு மும்மத புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல். அதே மாதிரி கண்ணன் நடக்கிறது இருக்குன்னு சொல்கிறார். உடங்கூடி கிங்கிணி ஆரவாரிப்ப, கிங்கிணின்னா சதங்கைகள், உடன்கூடியெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆரவாரிப்ப உடைமணி பறை கரங்க, உடையில் திருவரையில் கட்டியிருக்கிறார்கள், ட்ரெஸ்ஸிலெல்லாம் கூட மணி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். உடைமணி பறை கரங்க அவைகளெல்லாம் பறை போல் சப்திக்கவும் தடந்தாள் இணை கொண்டு சார்ங்க பாணி, தன்னுடைய பெரிய பாதங்களாம், சின்ன குழந்தை தடந்தாள்னா நீண்ட பாதங்கள், தடந்தாள் இணை கொண்டு தன் இரண்டு கால்களையும் கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானும். சார்ங்கபாணி சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை அப்படின்னு பெரியாழ்வார் சொல்வார். அந்த சார்ங்கம் என்னும் வில்லை கையில் ஏந்திய அவன் தளர்நடை நடவானோ. இதுதான் பாசுரம். நடவானோன்னா நடக்க வேணும், நடந்தால் நன்னா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படிதான் அது கண்ணன் நடக்கிறது யானை நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு இந்த பாசுரத்தில் நமக்கு பிடிபடுறது. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படு மும்மத புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல் உடன்கூடி கிங்கிணி ஆரவாரிப்ப உடைமணி பறை கிறங்க தடந்தாள் இணை கொண்டு சார்ங்க பாணி தளர்நடை நடவானோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.